தரணியெங்கும் நிறைந்து வாழும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது கும்பம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் தினசரி கோச்சார பலன், தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் 08.07.2021 வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:23 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்றிரவு 10:13 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுசை மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவானின் சாதகமான ஒரு அனுகூலமான நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் இன்று நல்ல பலனை நீங்கள் பெறுவீர்கள். இன்று உங்களின் வாழ்க்கை தரம் மிகவும் உயரும் நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வீடு கட்டும் முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக சிறப்பாக முடிப்பீர்கள். உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் வீடு கட்டுவதற்கு கிடைக்கும். சில்லறை விற்பனை வியாபாரிகளுக்கு இன்று மிகவும் அமோகமான சிறப்பான நாளாக அமையப்பெறும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எந்த தொழில் புரிபவராக இருந்தாலுமே இன்று தொழிலில் நல்ல அபரிமிதமான வளர்ச்சியை பெறுவீர்கள். முதலிடத்தை பிடிப்பீர்கள். எனவே புதிய முயற்சிகளில் நீங்கள் இன்று தொழிலில் இறங்கலாம். தாராளமாக அது வெற்றிகளை கிடைக்கும். இன்று உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் பக்கபலமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் நாள். பழைய கடன்களை தீர்க்கும் முயற்சியில் நீங்கள் இன்று மாலை நேரத்தில் முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சமூகத்திலும் நீங்கள் செல்லும் அனைத்து இடங்களிலும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயர்ந்து செல்வாக்கு அதிகரிக்கும்.
உங்களின் எதிர்கால நன்மைகளுக்காக முக்கிய பிரமுகர்களின் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் இன்று பெற்று செயல்படுவது இன்று சிறப்பான வெற்றிகளை உங்களுக்கு தருகிறது. இன்றைய தினம் உங்கள் மனதை வென்ற காதலருடன் நீங்கள் வெளியில் செல்ல திட்டமிட்டாலும் உங்கள் காதலரின் உடல் ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைக்காது. சோர்வுடன் காணப்படுவார். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து பணம் செல்வாக்கு உயரும். தொழிலில் உங்கள் லாபங்கள் இரட்டிப்பாகும். உங்கள் மீதான வம்பு வழக்குகள் சச்சரவுகளை நீங்கள் இன்று தீர்ப்பதற்கு மாலை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகளை நீங்கள் இன்று மேற்கொண்டால் அனைத்துமே நல்ல பலனை உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும். நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்கள் உடல்நிலையில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வீட்டில் மின் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் பழுதாக வாய்ப்புகள் உண்டு. அதனை சரி செய்து பயன்படுத்துவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள், லாபங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.